பெங்களூரில் தென் மாநிலங்களுக்கான குத்துச்சண்டை போட்டியில் தமிழகத்திலிருந்து கலந்து கொள்ளும் வீரர்களுக்கான தகுதி தேர்வு குத்துச்சண்டை போட்டி சென்னை ராயப்பேட்டையில் உள்ள நியூ கல்லூரியில் நடைபெற்றது. தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகம் சார்பில் நடைபெற்ற இப்போட்டியில் தமிழகத்தில் உள்ள இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் உள்ள வீரர்கள் கலந்து கொண்டு இந்த போட்டியில் கழக தலைவர் பாலபாஸ்கரன், செயலாளர் இப்ராஹிம், பொருளாளர் பிரபு வெங்கடேஸ்வரா மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் புதிதாக நடைபெற்ற தமிழ்நாடு குத்துச்சண்டை கழக தேர்தலில் வெற்றி பெற்ற நிர்வாகிகளுக்கும் மற்றும் ஆட்ட நடுவர்களுக்கும் பதக்கங்கள் மற்றும் நினைவுச் சின்னங்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கு பின் கழக தலைவர் பாலபாஸ்கர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், வரும் இருபத்தொன்று மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் பெங்களூரில் நடைபெறவுள்ள தென் மாநிலங்களுக்கான குத்துச்சண்டை போட்டிகளில் கலந்து கொள்ள தமிழகத்தில் உள்ள வீரர்கள் தேர்ந்தெடுக்கும் போட்டி இன்று நடைபெற்றது. நகரங்களில் மட்டுமே விளையாடி கொண்டிருந்த குத்துச்சண்டை போட்டிகள் இன்று கிராமப்புறங்களிலும் பரவியுள்ளது என்பது பெருமைக்குரிய விஷயமாகும் எனவும், நடைபெறவுள்ள போட்டியில் ஏழு எடை பிரிவை சேர்ந்த வீரர்கள் கலந்து கொண்டு நம் தமிழகத்தின் பெருமையை நிலைநாட்டுவர் என்றும், தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குத்துச்சண்டை போட்டி வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக உள்ளார் என்றும், மேலும் இப்போட்டியை கிராமப்புறங்களில் விரிவுபடுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார்.